ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். நேற்று வந்து தாய்ப்பால் இல்லை, முந்தா நாள் முந்தா நாள் வந்து தாய்ப்பால் கிடைக்க மாட்டேங்குது, தாய்ப்பால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நான் வந்து போட்டிருந்தேன் வீடியோஸு. அதை பார்த்துட்டு கருமண்டபத்துலேருந்து லக்ஷ்மி பிரியா அப்படின்னு ஒரு தாய்மார் வந்து பால் டப்பாவில் பால் கறந்து அவங்களோட தாய்ப்பாலை கறந்து எனக்கு நேற்று அவங்க வீட்டுக்கார் கொண்டாந்து ஒரு டப்பா அரை டப்பா பால் வந்து கொடுத்தாங்க. அந்த லக்ஷ்மி பிரியாவுக்கு ரொம்ப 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 நன்றிம்மா. ஆனால் நான் சும்மா விடுவேனா? மூணு நாளுமே வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு சங்கு பால் ஒவ்வொன்றா எல்லாம் மனசார வந்து ரெண்டு மூணு சங்கு பால் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் மாட்டுப்பாலும் போடல, ஆட்டுப்பாலும் நான் போடல. எல்லாத்து எல்லா தாய்மார் பாலும் என் பேத்தி எல்லா தாய்மார் பாலையும் குடிச்சிட்டா. அப்புறமேட்டுக்கு இப்போ தான் கொஞ்சம் பால் ஊறி இருக்கு. யாருக்காவது பால் இல்லை, ஐசி வார்டில் வந்து யாருக்காவது பால் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் தரேன். கண்டிப்பாக நான் வந்து நான் தரேன். நான் தரல, என் புள்ள என் புள்ள தருது. அதனால் வந்து ஐசியூவில் பால் இல்லை அப்படின்னா எனக்கு என்னோடய வார்டுக்கு வந்துருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வெளியில் இருக்கவங்க ஐசியூ வார்டில் நிறைய பேர் வந்து பால் இல்லாமல் ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் ரொம்ப அவதிப்படுறாங்க. என் ஃப்ரெண்டு பிரியாங்கிற பொண்ணு வந்து இங்கே தான் வாசன் சிட்டியில் இருக்கா. பிரியாங்கிற பொண்ணு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு பாக்கெட்டு, ஒரு நூறு பாக்கெட்னா ஒரு முப்பது லிட்ரு பாலை வாங்கி கறந்து, ஒரிஜினல் மாட்டுப்பாலை கறந்து நூறு பாக்கெட்டு போட்டு பால் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துட்டே வந்தா. நானும் சேர்ந்து கொடுத்தேன். அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. பிரியாவுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி எல்லா பேருமே நம்ம ஜிஹெச் மருத்துவமனைக்கு முக்கியமான ஒரு உணவுப் பொருட்கள், முக்கியமான ஒரு செயல் மட்டும் செஞ்சால் மட்டும் போதுங்க. இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் அன்னதானம் எல்லாருமே வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நான் ரொம்ப பார்த்துட்டு தான் இருந்தேன். இங்கே இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பா பால் மட்டும் டொனேட் பண்ணிடுங்க தயவு செய்து. எல்லா குழந்தைங்களும் பச்சை கிளியாட்ட வாயை பொழந்து பொழந்துட்டு கிடக்குது, பால் இல்லாமல் கத்திக்கிட்டே கிடக்குது. என் பேத்தி தூங்குற நேரத்தில் எல்லாம் திறக்கும். ஆனால் அது தூங்குற நேரத்தில் என் பேத்தி ஒரு ஆள் மட்டும் எல்லாத்தையும் எழுப்பி விட்டுரும். அதனால் வந்து என் எங்கள் பேத்திக்கு வந்து எல்லா தாய்மார்களும் நல்லபடியாக வந்து என் பிள்ளைக்கு எங்கள் பேத்திக்கு வந்து பால் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் ஒரே ஒன்று, என் பொண்ணு வந்து ஆரோக்கியமாக ஏந்திரிச்சு நடந்து சாப்பிட்டு நான் நடந்தால் மட்டும்தான் எனக்கு இனிமேல் நான் பழைய திருச்சி சாதனாவே என்னால் வந்து மாற முடியும். அது வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க முடியும். அது வரைக்கும் இப்போ வந்து நிறைய இது என்னடி நிமிஷமே போக மாட்டேங்குது.
இருவார இங்கே பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேர் இங்கே பார்த்தா நான் சிங்கிளாக நானும் என் ஓப்படியால் இருக்க மாதிரி தானே தெரியுது. என் முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க திரும்ப வாயை வாயை பார்த்துக்கிட்டு இந்த ஜிஹெச்சில் சிரிக்கிற சத்தம் கேட்குதா? ஐயோ வாயை பார்த்த மாயமாக இருக்குதும்மா எல்லாம். ஆமாம், இங்கே பாரு, அங்கே உன்னை காட்டப்ப இருடிலாம் இப்போ பாரு, இங்கே பாரு எத்தனை பேர் அங்கே பாரு, அந்த பிள்ளைங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, ஓடுது பாரு. எவ்வளோ பேர் பாரு, ஆ எவ்வளோ பேர் இருக்காங்க பத்தியா? வாயை பார்த்த மயமாக தான் இருப்பாங்க. நான் இன்னைக்கு தான் குளிக்கவும் கொஞ்சம் உற்சாகமாக பேசுகிறேன், இல்லைன்னா என்னால் பேசக்கூட முடியாது. ரொம்ப நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து பால் வந்து டொனேட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே பால் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரையும் எல்லாருமே வந்து பால் வந்து டொனேட் பண்ணுங்க. எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா தாய்மார்களுக்கும், எல்லா குழந்தைங்களுக்கும் பால் முடிஞ்ச வரைக்கும் வந்து டொனேட் பண்ணுங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் டொனேட் பண்ணுறேன். என்னென்னா இப்போ இப்போ நான் வந்து பால் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் எல்லாத்துக்குமே கொடுத்துருவேன் மக்களே. ஆனால் என்கிட்ட தான் பால் இல்லை மக்களே. நான் வந்து மா என்னால் வந்து கொடுக்க முடியும் முடிஞ்ச வரைக்கும். இப்போதைக்கு ஐசியூவில் யாருக்கு யாருக்கு பால் இல்லைன்னு சொல்லுங்கள். நான் எங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்கி நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் மக்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லக்ஷ்மி பிரியா அப்படிங்கிற கருமண்டபத்திலேருந்து வந்த நேற்று பால் வீடியோ பார்த்துட்டு மனசு கேட்காம கொண்டாந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்த அந்த லக்ஷ்மி பிரியாவுக்கு ரொம்ப நன்றி. இன்னொன்று வந்து என்னோடய ஃப்ரெண்டு வாசன் சிட்டியில் இருக்க என்னுடைய ஃப்ரெண்டு பிரியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பொண்ணு வந்து ஒரிஜினல் மாட்டுப்பால் கொண்டாந்து நூறு பேர்த்துக்கு வந்து டொனேட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப நன்றி மக்களே. அடுத்து வேறு வீடியோவில் சந்திக்கலாம்.